ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு மதியானம் சாப்பாடு வீடியோ ஒரு ஸ்பெஷல் சாப்பாடுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம கோயில் சாப்பாடு சாப்பிட போகிறோம். எந்த கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டசாலியன் விலையில இருக்கக்கூடிய ஊசி காட்டு சொல்லமாட சாமி கோயில் தாங்க இது. எங்கள் அக்கா மகா இருக்கா பார்த்தீங்களா, அவளோட குடும்ப கோயில். அங்கே தான் சாப்பிட வந்திருக்கோம். பந்தியில் உட்காந்தாச்சு, இலை போட்டாச்சு, தலைவாழை இலை, தண்ணி தெளிச்சாச்சு, அப்படியே வந்து அவியல் கூட்டு வச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா துவரம் கூட்டு வச்சாச்சு. ம் அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா தீயல் கூட்டு கொண்டு வச்சாங்க. அதையும் உடனே உடனே என்ன செஞ்சாச்சு, டேஸ்ட் பார்த்தாச்சு. பந்தியில் இருக்க இருக்க நாங்கள்லாம் இருந்து ஒரே ஜாலி, இப்படி குடும்பமாக உட்காந்து சாப்பிட்றது. இது எல்லாமே எங்கள் அக்கா மகா பார்த்துக்கோங்க. சரியா, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நாங்கள் வந்து ஒரே இடத்துல பார்த்துருக்கோம். அப்படியே பேசிகிட்டு இருக்கவது நிலவாயில் என்னது செங்கல்பட்டு அரசில் பக்கம் சோறு கொண்டு வச்சாவ, நிறைய வச்சுட்டாவ பார்த்துடுங்க. அடுத்தது குறுகுறுன்னு சாம்பார் கொண்டு ஊற்றுனாவ. சாம்பார் உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே சாம்பார் சாப்பிட்டு முடிச்ச உடனே என்ன வந்துச்சு பார்த்தீங்கன்னா ரசம் கொண்டு வந்தாங்க. ரசம் அந்தளவுக்கு எனக்கு பிடிக்கல, சாம்பார் தான் நல்லா பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு இந்த கோயில் சாப்பாடு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்படியே பந்தியில் சாப்பிட்டு முடிச்ச கையோட நம்ம ஊசிக்காடு சொல்லமான சாமியை பார்க்கறதுக்கு போயாச்சுங்க. நல்லா வேண்டி கும்பிட்டாச்சு. எனக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா கஷ்டத்தையும் நம்மளோட சொல்லமான சாமி நீக்கி விட்டுருவாரு. அப்படியே கோயில் பிரசாதமாக எனக்கு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே திருநூறு எடுத்து பூசிட்டு சாமிக்கிட்டையும் அப்படியே போயிட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் அங்கே இருக்கவங்ககிட்ட பேசிட்டு இடத்த காலி பண்ணியாச்சுங்க. ஓகேவா, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.